ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவகோம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வந்திருக்கும் இந்த அப்பனை அலட்சியம் செய்து விடாமல் இதை முழு மனதுடன் முழுமையாக கேட்டுவிட்டு செல் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன் துணை ஒரு முக்கியமான முடிவுடன் தான் உன்னை தேடி உன்னை சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றார் என் தங்கமே. இதை நீ கேட்காமல் சென்றால் உனக்குத்தான் பாதிப்பு இழைக்கும் என் குழந்தையே. வலி உன்னை கலங்க செய்தாலும் அது முடிவு அல்ல. போனது திரும்பவும் இல்லை எனில் அதைவிட உயர்வானதாக கிடைக்கும் என் தங்கமே. தோல்வி என்பது கற்றலுக்கான படிக்கட்டுதான் நீ கிடைக்கும் என் தங்கமே. நீ இன்று வலிமை பெற்று இருக்கின்றாய் என்பதற்கு உன்னை ஏமாற்றியவர்கள் உன்னை உணர்ந்தவர்கள்தான் என் தங்கமே. ஒவ்வொரு தோல்விகளுக்கும் பின்னும் ஒரு வெற்றி நிச்சயம் அடையும் என் தங்கமே. முயற்சி எடுப்பதன் மூலமாக வெற்றி நிச்சயம் அடையும் என் தங்கமே. விடாமுயற்சியே விஸ்வரூப வெற்றி என்று உனக்கு தெரியாதா? உன்னை தோற்கடித்த அவரே உணர்வார். நீ உயரும் நிலை வரும்பொழுது அவரே வியந்து நிற்பார் என் தங்கமே. நல்லதே நடக்கட்டும். உனக்கு துணையாக நான் எப்பொழுதுமே இருப்பேன் என் தங்கமே. உறவுகளில் ஏற்படும் எதிர்பார்ப்புகள், அதனால் ஏற்படும் ஏமாற்றங்களும் இன்னும் உன் வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. இந்த சூழலில் நீ என்னையும் ஒரு உறவாக என்னை தொடங்கியது உனக்கான உண்மையானது என் தங்கமே. என்னை உறவாக கொண்டது உனக்கு மிகவும் நல்லது என் தங்கமே. ஆறுதலாக உள்ளது. மற்ற உறவுகளால் உன்னை உதாசீனப்படுத்தவும் உதாசீனம் செய்யும் நேரத்தில் நீ என்னை தேடுகின்றாய் அல்லவா? உன் வலிகள் என்னிடமே பகிர்ந்து கொள்கின்றாய் என் தங்கமே. அந்த நிமிடத்தில் நீ என்னை உணர்கின்றாய் என் தங்கமே. இது போதும். நீ செய்ய வேண்டிய பணியை செய்து வா என் தங்கமே. உன் எதிர்பார்ப்புகளை நான் பூர்த்தி செய்வேன் என் தங்கமே. உன் குறைகள் அனைத்தையும் நிறை செய்வேன் என் குழந்தையே. நான் உனக்கு தேவையான அனைத்தையும் கொடுத்து உன்னை நல்ல இடத்தில் உட்கார வைத்து அழகு பார்ப்பேன் என் தங்கமே. நீ எதிர்நோக்கும் ஒவ்வொரு நாளிலும் நான் உனக்கு துணையாக இருப்பேன் என் தங்கமே. நீ எதை தேடி செல்கின்றாயோ அது உன்னிடம் கிடைக்கும்படி நான் செய்வேன் என் தங்கமே. இப்பொழுது உன்னுடைய உயிருக்கு உயிரான உன் துணை ஒரு முக்கியமான முடிவெடுத்து உன்னை தேடி வரப்போகின்றார். இப்பொழுது அந்த முக்கியமான முடிவை அவர் எடுத்து விட்டார். உன்னை சந்திக்க இப்பொழுது வரப்போகின்றார் என் தங்கமே. வாழ்நாள் இனி உன்னுடன் தான் வாழ்வேன் என்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருக்கின்றார். அந்த முடிவில் உறுதியாக இருக்கின்றார் என் தங்கமே. அப்படி இல்லை என்றாலும் கூட அப்பொழுது தனிமையில் என்னை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள், தனிமையில் என்னை விட்டு விடுங்கள் என்று அவர் புலம்பியபடியே இருக்கின்றார் என் தங்கமே. பண்புடனே வாழ்ந்து விடுகிறேன் என்று உன் துணை எதிர்பார்க்கின்றார் என் தங்கமே. என் துணை என்னுடன் இருந்தால் அதுவே போதும் என்று ஆசையில் இருக்கின்றாய். இப்பொழுது என்ன முடிவு எடுத்து இருக்கின்றார் என்று நீ தீர்க்கமாக இருக்க வேண்டும் என் தங்கமே. நான் முன்பே உனக்கு அத்தனையும் உணர்த்தியும் இன்னும் நீ அதற்கு தயாராகவில்லை என்று தெரிந்துதான் இப்பொழுது மறுபடியும் வந்திருக்கின்றேன். இந்த காலகட்டத்தில் உனக்காக உனக்கென்ற சோதனைகளை நீ கடந்து விட்டாய். நீ இதை நன்கு யோசித்து வா என் தங்கமே. இதற்கான தவறான முடிவுகளை நீ எடுத்து விடாதே என் தங்கமே. ஏனெனில் ஒவ்வொரு வேதனையிலும் கூட நீ கற்றுக்கொள்ள வேண்டிய பாடங்கள் இருக்கின்றது. அவரையும் புரிந்து கொள் தங்கமே. அவரையும் வளர்ச்சியாக எடுத்துக்கொள் என் தங்கமே. இப்பொழுது உன் துணை வழி நல்ல முடிவாக எடுத்து இருக்கின்றார். ஆனால் உன்னை விட முடிவு எடுக்கவில்லை. அவர் உன்னோடு சேர்ந்தெடுக்க முடிவு எடுத்திருக்கின்றார் என் தங்கமே. யோசித்துவிடு, உனக்கு எப்பொழுது நல்லதாக இருக்கும் என்று என்பதை நீ முதலில் நம்பு. உனக்கு எந்தவித சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதை முதலில் நம்பு என் தங்கமே. அதுவே உனக்கு போதும் என் குழந்தையே. இன்பமான காலத்தில் இனிய நன்மைகளை கொடுப்பது இந்த அப்பனின் கடமை என் தங்கமே.
பாவங்கள் அணியும் போது அனைத்தையும் மாற்றி உனக்கு உகந்தது போல மாற்றி கொடுப்பேன் என் தங்கமே. காலங்கள் கனியும் நேரத்தில் அனைத்தும் உனக்காக கனிந்து நிற்கும் என் தங்கமே. இப்பொழுது உன் துணை மனம் மாறி உன்னுடன் வந்துவிட்டார் என் தங்கமே. இனி உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. இனி இந்த வாழ்க்கை முழுவதும் உனக்கு மகிழ்ச்சியாக மட்டும் தரக்கூடியதாக இருக்கப் போகிறது அல்லவா என் தங்கமே. ஏனென்றால் உனக்கு துணையாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுதாக நம்பினால் இந்த வாக்கின் பதிவில் எனக்காக ஒரு பதிவை பதிவிடு என் தங்கமே. உன் பதிவிற்காக காத்திருக்கும் இந்த அப்பனை ஏமாற்றி விடாதே என் குழந்தையே. என்னை இவ்வளவு நம்பும் உனக்காக நான் ஒன்றை செய்ய காத்திருக்கின்றேன். அதை செய்ய நீயே எனக்கான பச்சை கொடியை காட்டுவாய் என்று நம்பி உனக்கு துணையாக உன் அப்பன் நான் ஒவ்வொரு நேரங்களிலும் ஒவ்வொரு வழிகளிலும் உனக்கு அகற்றி கொடுத்து கொண்டே இருக்கின்றேன் என் தங்கமே. எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டும் செய்து தரப் போகின்றேன் என் தங்கமே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.